ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குல்ல. அது மாதிரி இந்த அம்மா சொல்கிறாங்க, பிள்ளையை வளர்க்கிறது அப்படின்னா அது உடம்பில் வளரணும், அறிவில் வளரணும், மனசாலையும் வளரணும். ஆக அந்த அறிவு வளரணும், ஆள் வளரணும், மனசு வளரணும். இந்த மூணுக்கும் அவங்க எத்தனை உதாரணம் சொன்னாங்க பார்த்துக்கலாம். இந்த பக்கத்தில் அமெரிக்கா பக்கம் ஓடுறாங்க, அந்த பக்கத்தில் குமரி பக்கத்தில் ஓடுறாங்க. அங்கங்கே அங்கங்கேருந்து கொண்டு வந்து தூக்குக்காரின் எழுத்துலேருந்து சான்றுகளோடு கொண்டாந்துருக்காங்க. இதுதான் நடப்பு. பெரும்பாலும் தாய் தான் எல்லாவற்றுக்கும் காரணம் அப்படின்னு.